தமிழர்கள் தங்கள் உயிரையும் உடமையையும் காக்கும் வீர போர் மறவர்களை போற்றி வணங்குவதை இன்றளவும் தம் வாழ்வியல் கோட்பாடாகவே கைக்கொள்கின்றனர். உயிர் காத்த, ஊரை காத்த வீரனுக்கு அவன் நினைவாக நடுகல் வைத்து இன்றும் வழிபடுவது தமிழர் மரபு. ஆனால் நடுகல் வழிபாட்டில் குறிப்பிடப்படாத புறநானூற்று போர் வீரன், பல யானை படைகளை வீழ்த்தி வெற்றி கண்ட வெற்றி நாயகன், வரலாற்றில் மறைக்கப்பட்ட பாண்டிய மன்னன், நமது முப்பாட்டன் பெருவழுதி பாண்டியனின் வீரம் செறிந்த கதை எத்தனை பேருக்கு தெரியும்? சங்க காலம் தமிழ் எழுத்துக்களும் இலக்கியங்களும் இசைகளும் ஆயுதங்களும் ஒட்டுமொத்தமாக முழங்கிய காலம். சேரர், சோழர், பாண்டியர் என மூன்று மண்டல சக்கரவர்த்திகள் தலைமையேற்று ஆண்ட காலம். தமிழ்நாட்டின் திசைகள் தோறும் வாள்கள் சுழன்றன. அந்த சங்க காலத்தில் ஒருவனோடு ஒருவன் போரிடுதலும் ஒருவனை ஒருவன் அழித்தலும் ஒருவனிடம் ஒருவன் தோற்பதும் புதியதன்று. அது இவ்வுலகத்து இயற்கை என்கிறது புறநானூறு. அந்த போர் மிகுந்த காலகட்டத்தில் காதலும் வீரமும் அடையாளமாக கொண்ட ஒரு போர் மறவன் பாண்டிய பேரரசில் அவதரித்தார். அவர் பெயர் பல்யானை முதுகுடி பெருவழுதி. அந்த பெயரிலேயே வீரமும் வல்லமையும் பதிந்திருக்கிறது. பல்யானை என்றால் பல யானைகளை வென்ற வீரர், முதுகுடி என்றால் தன்னை தாக்க வந்த எதிரி யானையின் முதுகில் குதித்து தாக்கிய போர் வீரன், பெருவழுதி என்றால் பாண்டிய வம்சத்தின் பெருமை. சங்க இலக்கியங்களில் பல்வேறு பாடல்கள் இவரது வீரத்தை பாடுகின்றன. தென்குன்றம் பாய்ந்தளித்த பெருவழுதி என்றும், ஊரும் பெரும்படை ஒடுங்க யானை முதுகில் ஏறி எதிரியை வென்ற பெருவழுதி. இந்த வரிகள் ஒரு படைப்பல்ல, ஒரு வீரனின் போர் முறை, பல வெற்றிகளை கண்ட போர்க்கள கதையை உணர்த்துகிறது. வில்லும் அம்பும் வாளும் வேலும் கொண்ட சங்க காலத்தில் யானை படையை முறியடிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. வாள்கள் பல தலைகளை வீழ்த்திய சமயத்தில் ஐந்து யானைகள் மன்னர் பெருவழுதி படையை நோக்கி பாய்ந்தன. அதன் பிறகு அவர் செய்ததுதான் சரித்திரம். ஒரு கடினமான கோல் கொண்டு தன்னை தாக்க வந்த யானையின் முதுகில் ஏறி யானையை சாய்த்து எதிரியின் படையில் பாய்ந்தார். பல்யானை முதுகுடி பெருவழுதி ஒரு போர் மறவன் மட்டுமல்ல, பாண்டிய நாட்டை படை வழியாக மட்டுமல்லாமல் பண்பாட்டின் வழியாகவும் காத்தவர் பெருவழுதி. இன்று வீரமும் காதலும் கொண்ட எத்தனையோ தமிழ் மன்னர்கள் வரலாற்றின் பக்கத்தில் மறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ வீரர்கள் புறநானூற்றில் வாழ்ந்தார்கள். ஆனால் சிலரின் பெயர் மட்டும்தான் பிழைத்தது என்பது நமக்கு கற்பிக்கப்பட்ட வரலாற்றின் பிழை. இது போன்ற வரலாறு, அதிசயம், உண்மை சம்பவம், தன்னம்பிக்கை கதைகளுக்கு Voice Veeran சேனலை பின்தொடரவும்.